திருவண்ணாமலை திருக்குடை உபய யாத்திரை காஞ்சிபுரம் வருகை, ஏராளமான சிவ பக்தர்கள் பங்கேற்பு. இந்து ஆன்மீக சேவா சமிதி ட்ரஸ்ட் தமிழ்நாடு சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் திருவண்ணாமலைக்கு திருக்குடை வழங்குவது வழக்கம். அந்த வகையில் பன்னிரெண்டாம் ஆண்டு திருக்குடை உபய யாத்திரை கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வட திருமுல்லைவாயில் கொடியுடை அம்மன் உடனாகிய மாசிலாமணீஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்து புறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்று இரவு காஞ்சிபுரம் வருகை புரிந்து அண்ணாமலையார் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை ஆழ்வார் பங்களாவில் இருந்து புறப்பட்டு பல்வேறு சிவாலயங்களின் வழியாக திருவண்ணாமலைக்கு புறப்பட்டது. சிவ திரு டாக்டர் லிங்கேசன் ஐயா அவர்களின் தலைமையில் திருவண்ணாமலை அண்ணாமலையாருக்கும் உண்ணாமலை தாயாருக்கும் இந்த கொடை சமர்ப்பிக்கப்பட உள்ளது என தெரிவிக்கப்பட்டது. இதில் ஏராளமான சிவபக்தர்கள் கலந்து கொண்டு ஊர்வலமாக கொடைகளை எடுத்து சென்றனர்.
சரி மச்சான், ஃபங்க்ஷன் போகணும். ஓகேண்ணா.
ஆ, அது சைடில் ஒருத்தர்
ஏய், வாடா இங்க. இங்க நில்லு, அத்தை பக்கத்துல நில்றா. இங்க வா. நமச்சிவாய வந்துட்டாரு.
அதை எடுத்துக்கலாம். நம்ம நம்ம லைவ் பண்ணிடுறோம்ல.
அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை தாயாருக்கு,
அம்மா அம்மா உள்ள போம்மா, உள்ள போ. ஆ
உண்ணாமலை தாயாருக்கு, உண்ணாமலை தாயாருக்கு, அண்ணாமலையார் திருவடிக்கு, அண்ணாமலையார் திருவடிக்கு, அண்ணாமலையார் திருவடிக்கு அரோகரா.
அது மக்கள்.
இந்து ஆன்மீக சேவா சமிதி ட்ரஸ்ட் தமிழ்நாடு சார்பாக திருவண்ணாமலை திருக்குடை உபய யாத்திரை சென்னையில் வட திருமுல்லைவாயல் மாசிலாமணீஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு யாக பூஜையுடன் தொடங்கி சென்னையில் பாடல் பெற்ற புகழ்பெற்ற சிவாலயங்கள் அனைத்தும் ஊர்வலமாக கடந்த ஐந்து நாளாக ஊர்வலமாக வந்து இன்றைய தினம் காஞ்சிபுரம் ஆழ்வார் பங்களாவிலிருந்து திருவண்ணாமலையை நோக்கி திருக்குடைகள் பவனி வரவுள்ளது. இந்த திருவண்ணாமலை திருக்குடை உபய யாத்திரை திருவண்ணாமலையில் அண்ணாமலையாருக்கும் உண்ணாமலை அம்மனுக்கும் பரணி தீபத்திற்கு சாற்றப்படும் குடையாகும். இந்த குடை தொடர்ந்து நம்முடைய ஆன்மீக சேவா சமிதி ட்ரஸ்ட் தமிழ்நாடு சார்பாக பனிரெண்டு ஆண்டுகளாக மிக பிரம்மாண்டமான முறையில் இறைவன் திருவருளால் மிக சிறப்பான முறையில் நடந்து கொண்டு வருகிறது. நமச்சிவாய.